2024ஆம் ஆண்டுக்கான மருத்துவத்திற்கான நோபல் பரிசு அறிவிச்சிருக்காங்க. யாருக்கு அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா அமெரிக்காவை சார்ந்த 2 பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. யார் யார் அந்த 2 பேருனா விக்டர் ஆம்ப்ரோஸ் அப்புறம் கேரி குரூவன் அப்படின்ற இந்த 2 பேருக்கும் அறிவிச்சிருக்காங்க. சரி, என்ன கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சதுக்காக இவங்களுக்கு நோபல் பரிசு வழங்கியிருக்காங்க அப்படின்னா மைக்ரோ ஆர்என்ஏவை வந்து கண்டுபிடிச்சதுக்காகவும் மரபணு ஒழுங்குமுறையில் அளப்பரிய பங்களிப்பை வழங்கியதற்காகவும் 2024ஆம் ஆண்டிற்கான மருத்துவத்திற்கான நோபல் பரிசு விக்டர் ஆம்ப்ரோஸ் அப்புறம் கேரி குரூவன் அப்படின்ற இந்த 2 பேருக்கும் வழங்கியிருக்காங்க. இதில் என்ன நோட் பண்ண வேண்டியது அப்படின்னா 2024ஆம் ஆண்டிற்கான மருத்துவத்திற்கான நோபல் பரிசு எத்தனை பேர்த்துக்கு அறிவிச்சிருக்காங்கன்னு கேட்டாங்கன்னா 2 பேர்த்துக்கு. அவங்க எந்த நாட்டை சார்ந்தவங்க அப்படின்னா அமெரிக்காவை சார்ந்தவங்க. யார் யார் அந்த 2 பேர் அப்படின்னா விக்டர் ஆம்ப்ரோஸ் அப்புறம் கேரி குரூவன் அப்படின்ற இந்த 2 பேர்த்துக்கும். எதற்காக இவங்களுக்கு 2024ஆம் ஆண்டிற்கான நோபல் பரிசு வழங்கியிருக்காங்க அப்படின்னா மைக்ரோ ஆர்என்ஏவை கண்டுபிடிச்சதுக்காகவும் மரபணு ஒழுங்குமுறையில் அளப்பரிய பங்களிப்பை வழங்கியதற்காகவும் கேரி குரூவன் அப்புறம் விக்டர் ஆம்ப்ரோஸ் இந்த 2 பேர்த்துக்கும் 2024ஆம் ஆண்டிற்கான மருத்துவத்திற்கான நோபல் பரிசு அறிவிச்சிருக்காங்க.